அதாவதுங்க குரோமோமேன்சி என்று சொல்லுவாங்க. அதாவது சில நிறங்களை வந்து அதன் மூலியமாக சில நல்லது நடக்கும், சில தீமைகள் வந்து விலக்கப்படும் என்று அந்த நிறங்களை உபயோகப்படுத்துவது வந்து ஒரு ஷிர்கான விஷயமாக இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பச்சை கலர் துணி, பச்சை கலர் துணியை பயன்படுத்துறது. இது முஸ்லீம்கள் கூட பயன்படுத்துகிறாங்க, முக்கியமாக தர்காவுக்கு போகக்கூடியவங்க. அதை வந்து ஒரு பர்க்கத்துடைய பர்க்கத் தரக்கூடிய ஒரு பொருளாக அந்த பச்சை துணியை பார்க்குறாங்க. அந்த வலியோடு நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய துணியாக அதை பார்க்கிறார்கள். ஹிந்துஸில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் சட்டை போடுங்க, உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். இல்லை வந்து க்ரீன் கலர் சட்டை போடுங்க, உங்களுக்கு இந்த விஷயம் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இது முழுவதுமாக ஷிர்கான ஒரு விஷயம். எந்த ஒரு கலருக்கும் அப்படிப்பட்ட சக்தியை அல்லாஹ் கொடுத்தது கிடையாது. நார்மலாக நம்ம அணியிறோம், ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக மூடு ப்ளசண்ட்டாக இருக்க வேண்டும் என்று அணியிறோம், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனால் இப்படி தவறாக செய்வது வந்து மூட நம்பிக்கைகளுடைய கதவை ஓப்பன் பண்ணுறது. சில நிறங்களை வந்து மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அது நமக்கு நன்மை தரும் என்று அதிர்ஷ்டம் தரும் என்று நம்பி அணிகிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, வியாழக்கிழமை மஞ்சள் கலரில் அணி ஆடைகள் அணியுங்க, அது மகிழ்ச்சி தரும். சிவப்பு கலர் ஆடைகள் அணியுங்க, அது என்ன செய்யும், ஒரு காதலை கொண்டு வரும் இரு இருவர் மத்தியில். வீடுகளில் வந்து சிவப்பு நிறங்களில் முக்கியமாக கதவுகளில் நீல நிறம் பெயிண்ட் அடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தீய கண் வராமல் அது பார்த்துக்கொள்ளும், கண்ணாறு படாமல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது காலணிகளில் மற்றும் விழாக்கள்லாம் வந்து கருப்பு நிறத்தை தவிர்க்க சொல்லி சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் கெடும் அது அப்படின்னு சொல்லி. அதே போன்று சில மலர்களை வந்து நிறத்தின் அடிப்படையில் வீட்டில் விற்கும்போது பாக்கியம் கிடைக்கும் என்றெல்லாம் தவறான விஷயங்கள் சொல்லுவாங்க. இவை அனைத்தும் தத்தையூர், அதாவது கெட்ட சகுனம் பார்க்கக்கூடிய அது போன்ற விஷயங்களில் வர்றது. இது இஸ்லாத்தில் ஒரு ஷிர்கான விஷயமாக இருக்குது. பொதுவாக தர்காவுக்கு போகக்கூடிய மக்கள் தான் இதை அதிகமாக பார்ப்பாங்க. குறிப்பாக பச்சை நிறத்தில் அதிகம் விரும்பி அதை அணிவாங்க ஆடையாக. அல்லது வீட்டில் வந்து பச்சை துணியில் கட்டி போட்டு சில விஷயங்களை வைத்திருப்பாங்க. தர்காக்களில் கூட பச்சை துணியை கட்டுவாங்க, அதிகமாக பார்க்கலாம். பச்சை கொடியை நம்பி கொடியை ஏற்றுவாங்க சில நாட்களில். பச்சை வேஷ்டி பச்சை புடவை அணிந்து செல்வாங்க சிலர், தங்களுக்கு வந்து ஜின் ஷைத்தான் பிடித்து இருந்தால். இது இறைவனுடன் நெருக்கி வைக்கும் என்று நம்புகிறாங்க. இது முற்றிலும் முற்றிலும் தவறான ஒரு விஷயம். பச்சை நிறம் அழகானது, அது சொர்க்கத்தில் ஒரு சொர்க்கத்தை பற்றிய வர்ணனைகளில் வருது இல்லைங்களா. பச்சை நிற உடைய பட்டு துணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சூரா அல் இன்சானில் இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருக்குது. ஆனால் அதுக்கு ஸ்பெஷல் பவர் இருக்காத நம்புறது, அதை கட்டுவதால் ஒரு பரக்கத்துகள் வரும் என்று நம்புவது, இதெல்லாம் பிதத், மேலும் க மூட நம்பிக்கையாகும். நபிகளார் எங்கேயும் சொல்லி தரல இது போன்ற இந்த நிறத்தை பயன்படுத்துக என்று. இஸ்லாத்தில் நிறம் என்பது ஒரு அழகு அலங்காரம் மட்டும்தாங்க. அதிர்ஷ்டமோ பாக்கியமோ இல்லை தீமை விலகும் என்று எல்லாம் இது எல்லாம் அல்லாவின் கட்டுப்பாட்டில் உடையது ஒரு விஷயம் வருவது என்பது. நிறங்களை வைத்து அதிர்ஷ்டம் என நம்புவது இஸ்லாத்துக்கு விரோதமான ஒரு செயலாகும். பெரும்பாலும் இதெல்லாம் வந்து மாற்று மத கலாச்சாரத்திலேருந்து காப்பி அடிக்கிறது தான் இது போன்ற விஷயங்கள்.
ஸோ அல்லாஹ் தான் நன்மையை தரக்கூடியவன், தீமையை விட்டு ஒருத்தவங்களை விலக்கக்கூடியவன். சூரத்துல் அன்ஆமில் பதினேழாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்களை தீமையை கொண்டு சோதித்தான் என்றால் யாராலும் அந்த தீமையை அந்த மனிதனை விட்டு விலக்க முடியாது அவனை தவிர என்று சொல்கிறான். மேலும் வந்து இது போன்ற கெட்ட சகுனங்கள், நல்ல சகுனங்கள் பார்ப்பது இந்த கலரை கொண்டு, நிறத்தை கொண்டு, இது வந்து ஒரு ஜோசியத்தினுடைய ஒரு வகைதாங்க. குறிப்பாக நார்த் ஆப்பிரிக்கா, டர்க்கி போன்ற இடங்களில் கதவுகளுக்கு வந்து நீல கலர் பெயிண்ட் அடிப்பாங்க, அது கண்ணாரை தடுக்கும் என்று. சிலர் சொல்லுவாங்க கருப்பு வந்து அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு கலர் என்று சொல்லுவாங்க. என் நபிஸ்லாசமே கருப்பு கலர்லாம் போட்டுக்கிறாங்கப்பா துணி விலை. ஸோ நன்மையோ தீமையோ அது அல்லாவிடமிருந்து தான் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். நன்மையை அல்லாவிடம் எதிர்பார்க்கணும், தீமையை விட்டு விலக்குவதற்கு அல்லாவிடம் துவா செய்ய வேண்டும். மாறாக ஒரு நிறத்தின் மீது தவக்குல் வைப்பது என்பது அந்த இடத்துல ஷிர்காக மாறிவிடும். ஒரு நிறத்தால் எந்த பலனையும் ஒருவருக்கு அளிக்க முடியாது, அதே போன்ற ஒரு எந்த தீங்கையும் அது தர முடியாது. மாறாக ஒரு கண் குளிர்ச்சிக்காகவும் மனதின் மகிழ்ச்சிக்காகவும் அது அணியப்படுமேயானால் அல்ஹம்துலில்லாஹ், அந்த எந்த பிரச்சனையும் அதில் இல்லை. ஸோ இந்த குரோமோமான்சி என்பது நிறங்களை வைத்து அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம் அல்லது எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குரோமோமான்சி என்பது. நிற ஜோதிடம் என்று கூட இதை சொல்லலாம். இது வந்து தத்தையூர், அதாவது சகுனம் பார்க்கக்கூடிய, அதிர்ஷ்டம் பார்க்கக்கூடிய பழக்கம் என்று இது அழைக்கப்படுகிறது இஸ்லாத்தில். இது இஸ்லாத்தில் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. அந்த நிறத்தால் தான் எல்லாமே நடக்குது என்றால் அது ஷிர்குல் அக்பரில் ஒருத்தவரை தள்ளிடும். அவருடைய நியத்து இப்படி இருந்தால், அதாவது பெரிய ஷிர்கில் தள்ளிவிடும். ஆனால் மாறாக அல்லாஹ் தான் எல்லாத்தையும் நடத்துகிறான், இந்த நிறம் ஒரு காரணமாக இருக்குன்றது ஒருத்தர் நம்பினா அது சிறிய ஷிர்காக மாறிவிடும்.